நேபாளம் சென்ற இலங்கை STF அதிகாரிகள். இசாராவின் அதிரடி வாக்குமூலம். விரைவில் சிக்கவுள்ள முக்கிய புள்ளிகள். மனுச லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜர். நகரசபை உறுப்பினராக MK Sivajilingam சத்திய பிரமாணம். தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த பொதிகளில் காத்திருந்த அதிர்ச்சி. கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக நீக்கம். இலங்கைக்கு கடத்த முயன்ற 1200 கிலோ சமையல் மஞ்சள் பறிமுதல். சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபராக இஷாரா செவ்வந்தி உட்பட 5 இலங்கையர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையின் 2 அதிகாரிகள் நேபாளம் புறப்பட்டுள்ளனர். ஏற்கனவே நேபாளத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள குழுவிற்கு உதவுவதற்காக இவர்கள் இவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை அழைத்துக் கொண்டு அவர்கள் இன்று மாலை தாயகம் திரும்ப உள்ளனர். நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையில் இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். இஷாரா செவ்வந்தியுடன் மற்றொரு பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் தற்போது போலீஸ் காவலில் உள்ள கெகல்பத்ர பத்மியவின் நெருங்கிய கூட்டாளியும் ஒருவரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான சஞ்சீவகுமார சமரரத்ன அல்லது கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி 19 அன்று புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை கெகல்பத்ர பத்மியவின் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது என்று போலீஸ் தெரிவித்துள்ளது. எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்திருந்ததாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹன் ஒலுகல எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என அறிந்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 7 மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாகியிருந்த போது வெறுப்பு நிலைமை ஏற்பட்டது. இலங்கை செல்லலாம் என எண்ணிய போதும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரா நேற்று முன்தினம் இரவு நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்கா பகுதியில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபருடன் பாதாள உலக உறுப்பினர்கள் உட்பட 5 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பிறகு போலீஸ் அதிகாரிகள் அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்ற நிலையில் வேறொரு நாட்டின் பிரஜையாக அவரது முகத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு கடவுச்சீட்டு வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தி தனது வெளிநாட்டு கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு தப்பிச் செல்ல தயாராகி வந்துள்ளார். கெகல்பத்ர பத்மியிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இஷாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை போலீசார் அடையாளம் காண முடிந்தது. அதன் பிறகு ரோகன் ஒலுகல தலைமையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களை இன்று இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் தொடர்புடைய மற்றவர்கள் மற்றும் இஷாராவை பாதுகாப்பாக நாடு கடத்த உதவிய தமிழரான JK பாய்க்கும் கெகல் பத்மி அதிகளவான பணம் செலுத்தியுள்ளதாக அதிகாரிகள் விசாரணையில் கண்டறிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்கு முன்னர் நீர்கொழும்பு பகுதியில் உள்ள போலீஸ் அதிகாரியொருவரை தொடர்பு கொண்டதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. குறித்த அழைப்பில் இஷாரா செவ்வந்தி இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பெனவும் இனி தொலைபேசி அழைப்புகளை கூட மேற்கொள்ள மாட்டேன் எனவும் கூறியதாக விசாரணைகளில் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையினையும் அவர் துண்டித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் குறித்த போலீஸ் அதிகாரி தவிர்த்து மேலும் பல முக்கிய புள்ளிகள் இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்திய விடயத்தில் தொடர்பு பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே செவ்வந்தி நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் குறித்த முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் என்னையும் பழிவாங்கும் நோக்கம் அரசாங்கத்திற்கு இருப்பதாக தெரிகின்றது. ஆனால் இதுபோன்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் அஞ்சப்போவதில்லை என்று முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இப்படி ரணில் விக்ரமசிங்கவையும் என்னையும் பழிவாங்கும் எண்ணம் ஒரு பிரபல பெண்மணிக்கு உள்ளதாக உணர்கின்றேன். ஆனால் இதுபோன்ற நடவடிக்கைகளுக்கு நாம் தயாராகவே இருக்கின்றோம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இன்று வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நான் மோசடியில் ஈடுபட்டிருந்தால் எனக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் அப்படி ஒன்று நடக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். நான் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் வைத்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இன்றைய தினம் முன்னிலையாவதாக தெரிவித்திருந்தேன். எனினும் நேற்று மாலையில் என்னுடைய மனைவி தனியாக இருந்த சமயம் வீட்டிற்கு வந்த சிலர் என்னை தேடியதோடு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இவை என்னை பழிவாங்கும் நோக்கில் செய்ததாகவே தோன்றுகிறது. நாட்டில் பொருளாதார நெருக்கடி நிலவிய சந்தர்ப்பத்தில் இளைஞர்களை தொழில் வாய்ப்புக்காக இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பிய செயல்பாட்டில் பண மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து என்னிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டனர். நான் அது தொடர்பாக சகல ஆவணங்களையும் சமர்ப்பித்துள்ளேன். அச்செயற்பாட்டில் பின்பற்றப்பட்ட முறைமையில் தவறு நடந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். அப்படியொன்றும் நடைபெறவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மக்கள் சீன குடியரசிற்கு உத்தியபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டிருந்த ஹரிணி அமரசூரிய நேற்று பீஜிங்கில் அமைந்திருக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அருங்காட்சியகத்திற்கு விஜயம் செய்தார். இந்த விஜயமானது கட்சியின் வரலாற்று பயணம் உள்ளிட்ட சீனாவின் பல தசாப்த கால சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்கள் பற்றிய ஆழமான புரிதலை பெற அவருக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அருங்காட்சியக விஜயத்தை தொடர்ந்து பிரதமர் பீஜிங்கில் அமைந்திருக்கும் இலங்கை தூதரகத்திற்கு விஜயம் செய்தார். அங்கே குவாவி டெக்னாலஜிஸ் பிரதிநிதிகள் இலங்கையின் கல்வித்துறைக்கான சாத்தியமான பயன்பாடுகளை பற்றி பிரதமரிடம் எடுத்துரைத்ததோடு ஸ்மார்ட் வகுப்பறை பற்றி அவர்களது கருத்து படிவினை பிரதமரிடம் சமர்ப்பித்தனர். பீஜிங்கில் தனது உத்தியபூர்வ நிகழ்வுகளை நிறைவு செய்து கொண்ட பிரதமர் நேற்றிரவு இலங்கை திரும்பினார். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தை சுற்றியுள்ள கடைகள் மூலம் இலங்கை போக்குவரத்து சபையினர் மாதாந்தம் 9,45,000 ரூபாய் பணத்தினை கடையின் வாடகை வருமானமாக பெற்றுக் கொள்கின்றனர் என இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதான பிராந்திய முகாமையாளர் கேதீசன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புதிய பேருந்து நிலையத்தின் இயங்கு நிலை தொடர்பான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அக்கலந்துரையாடலில் கருத்து தெரிவிக்கும் போதே அவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்தை சுற்றி அமைக்கப்பட்ட 63 கடைகளிலிருந்து நாளொன்றுக்கு தலா 500 ரூபாய் வீதம் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவரின் அனுமதியுடன் அறவிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாம் புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வது தொடர்பில் எமது தொழிற்சங்கங்களை அழைத்து கலந்துரையாட வேண்டும். இதன் பின்னர் கலந்துரையாடலில் பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டன. நகர அபிவிருத்தி அதிகார சபை தமது முன்மொழிவுகளை தெரியப்படுத்தினர். புதிய பேருந்து நிலையத்தை இயங்க செய்வது தொடர்பில் முதலில் கள ஆய்வை மேற்கொள்வது எனவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நகர அபிவிருத்தி அதிகார சபையினர், வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினர், வர்த்தக சங்கத்தினர், தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக MK Sivajilingam நேற்று சத்திய பிரமாணம் செய்துள்ளார். வல்வை முத்துமாரியம்மன் ஆலய பிரதம குருவும் அகில இலங்கை சமாதான நீதவானுமாகிய தண்டபாணிகே தேசிகர் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் போது வல்வெட்டித்துறை நகரசபையின் தமிழ் தேசிய பேரவை சார்பில் பட்டியல் உறுப்பினராக MK சிவாஜிலிங்கத்தின் பெயர் காணப்பட்டது. தேர்தல் முடிவுகளின்படி பட்டியல் உறுப்பினராக பெண் உறுப்பினர்களை தெரிவு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தமையால் தமிழ் தேசிய பேரவை சார்பில் பட்டியல் உறுப்பினராக சிவாஜிலிங்கம் உறுப்பினராக முடியவில்லை. இந்த நிலையில் வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினர் ஒருவர் தனது பதவியை ராஜினாமா செய்ததனூடாக அவரது வெற்றிடத்திற்கு புதிய உறுப்பினராக சிவாஜிலிங்கம் பதவியேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொள்கலன் விடுவிப்பு சம்பவத்திற்கும் அமைச்சரவை மாற்றத்துக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் கீழ் பரந்துபட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக இந்த அமைச்சரவை மாற்றம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பு நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்றது. அதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொள்கலன் விடுவிப்பு சம்பவத்திற்கும் அமைச்சரவை மாற்றத்திற்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை. 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேவையான அளவு கலந்துரையாடியுள்ளோம். அந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்ய ஜனாதிபதியும் குழு ஒன்று நியமித்திருக்கிறார். இவ்வாறு பரிசோதனை செய்யும் கொள்கலன்கள் மற்றும் கொள்கலன் நெருக்கடியை தவிர்த்துக் கொள்வதற்காக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளினூடாக பல்வேறு குளறுபடிகள் இடம்பெற்றுள்ளன என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்காகவே குழு நியமிக்கப்பட்டு அது தொடர்பான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணையும் இடம்பெற்று வருகிறது. மார்ச், ஏப்ரல், டிசம்பர் போன்ற காலப்பகுதிகளில் கொள்கலன் நெருக்கடியை தவிர்த்துக் கொள்வதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளினூடாக இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறுகின்றனவா என்பதை தேடி பார்க்க வேண்டியுள்ளது. இதற்கு முன்னரும் 14 சந்தர்ப்பங்களில் இவ்வாறு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் ஆட்சி செய்யவில்லை என்றார். இலங்கைக்கு கடத்துவதற்காக உச்சிப்புள்ளி சல்லித்தோப்பு கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்திய மதிப்பில் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான 1200 கிலோ சமையல் மஞ்சள் மூடைகளை இந்திய சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட மஞ்சள் ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ராமநாதபுரம் கடற்கரை இலங்கைக்கு மிக அருகில் அமைந்துள்ளதால் இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லை வழியாக கஞ்சா, சமையல் மஞ்சள், கடல் குதிரை, கடல் அட்டை உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் அதிகளவில் கடத்தப்பட்டு வருகின்றன. சுங்கத்துறை அதிகாரிகள் இத்தகைய கடத்தல் செயற்பாடுகளை கண்காணித்து அவற்றை தடுத்து நிறுத்தி பொருட்களை பறிமுதல் செய்ததோடு தொடர்புடைய நபர்களையும் கைது செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மதியம் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறிப்பிட்ட பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது கடற்கரை ஓரத்தில் சந்தேகத்துக்குரிய மூட்டைகளை கண்டனர். அவற்றை சோதனை செய்வதில் இலங்கைக்கு கடத்துவதற்காக சமையல் மஞ்சள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாக தெரியவந்தது. இதனையடுத்து 28 மூட்டைகளில் அடங்கிய சுமார் 1200 கிலோ எடை கொண்ட சமையல் மஞ்சள் மூட்டைகளை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்தனர். இந்த மஞ்சள் இந்திய மதிப்பில் 3 லட்சம் பெறுமதியானது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் இத்தகைய கடத்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய சுங்கத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் பகுதியில் கடத்தல் செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெறுவதால் அதிகாரிகள் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த போலீஸ் நிலையம் 8 சிவில் மக்களுக்கு சொந்தமான 8 வீடுகளில் இயங்கி வந்த நிலையில் அந்த வீடுகளில் 7 வீடுகளை மீண்டும் அந்த நபர்களுக்கு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கமைய இன்று அந்த 15 வீடுகள் நீதிமன்ற அதிகாரியால் அவற்றின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி தற்காலிகமாக அந்த பகுதியின் முறைப்பாடுகளை யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் ஏற்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக கோப்பாய் போலீஸ் நிலையத்தின் ஆயுத கிடங்கு யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. எனினும் 2 மாதங்களில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தை மீண்டும் ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர் போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கோட்டையான ஹம்பாந்தோட்டை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் தொடர்ந்து பாரியளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்றைய தினம் தெற்கு கடற்கரையில் கடலில் மிதந்து வந்த 51 பொதிகளில் பெருந்தொகை போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. அதில் மொத்தம் 839 கிலோகிராம் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதிகளில் 670 கிலோகிராம் ஐஸ் மற்றும் 156 கிலோகிராம் ஹெரோயின் இருப்பதாக போலீசார் கூறியுள்ளனர். இதற்கு மேலதிகமாக பொதிகளில் கிட்டத்தட்ட 12 கிலோகிராம் ஹாஷிஷ் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் போதைப்பொருள் கடத்தல்காரரான உனகுருவே சாந்த என்பவருடையது என சந்தேகிக்கப்படுகிறது. செப்டம்பர் மாத தொடக்கத்தில் 3 கப்பல்கள் மூலம் நாட்டிற்குள் போதைப்பொருள் கொண்டுவர முயற்சிப்பதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் இயக்குநர் மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் ஹேமல் பிரசாந்தவுக்கு தகவல் கிடைத்தது. அதற்கமைய போலீஸ் கண்காணிப்பாளரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் தேவந்துர மற்றும் தங்காலை கடல் பகுதிகளில் 32 நாட்களாக சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய கப்பல்களின் பணியாளர்களை தொடர்பு கொண்ட போதிலும் அவர்கள் அது குறித்து எந்த குறிப்பிட்ட தகவலையும் வழங்கவில்லை. கப்பல்களின் இருப்பிடத்தை அடையாளம் காண கப்பல்களில் நிறுவப்பட்ட VMS அமைப்பையும் அவர்கள் முடக்கியுள்ளனர். இந்த நடவடிக்கையில் இலங்கை விமானப்படை உதவி செய்த போதிலும் 3 கப்பல்கள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை.